சென்னையின் குடிநீர் ஆதாரமாக விளங்கி வரும் செம்பரம்பாக்கம் ஏரியில் இருந்து வினாடிக்கு 6000 கன அடி நீர் திறக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் ஏரிக்கு வரும் நீர்வரத்து குறைந்ததால் வெளியேறும் உபரி நீரின் அளவும் வினாடிக்கு 3000 கன அடி நீர் திறக்கப்படுகிறது. இந்த நிலையில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் செம்பரம்பாக்கம் ஏரியை ஆய்வு செய்தார். அப்போது செம்பரம்பாக்கம் ஏரிக்கு எந்தெந்த பகுதிகளில் இருந்து நீர் வருகிறது, உபரி நீர் திறந்து விடப்பட்டால் எந்தெந்த பகுதி வழியாக அடையாறு ஆற்றில் கலக்கிறது என்பது குறித்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் துரைமுருகனிடம் விளக்கி கூறினர். அப்போது அவர் அளித்த பேட்டியில் ஆரஞ்சு போட்டாலும் சரி, ஆப்பிள் போட்டாலும் சரி, செம்பரம்பாக்கம் ஏரி தாங்கும், எந்த குறையும் நான் சொல்ல விரும்பவில்லை, குறைகள் இருந்தால் நிவர்த்தி செய்யப்படும். அதிமுக எங்களை பாராட்டியா தீர்மானம் போடுவார்கள், அப்படி போட்டால்தான் எதிர்கட்சி, அப்படி போடவில்லை என்றால் நானே கேட்பேன் என்ன எதிர்கட்சி என்று. நீர்வளத்துறைக்கு மட்டும் 40,000த்திற்கும் மேற்பட்ட ஏரிகள் உள்ளது. ஒரு பக்கம் தூர்வாரினால் ஒரு பக்கம் நின்று விடுகிறது. எல்லாவற்றையும் தூர்வார நிதி ஆதாரம் கொடுக்கவில்லை, கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அனைத்தையும் தூர்வாருவது ஒரே நேரத்தில் முடியாத பிரச்சனை. செம்பரம்பாக்கம் ஏரியில் கழிவுநீர் கலக்கிறது என்று சொன்னதற்கும் நாட்டில் கோபம் வருகிறது. நல்ல தண்ணீர் வருதா கெட்ட தண்ணீர் வருதா என நீதிபதி பார்க்க சொல்லிவிட்டார். அதற்கு 2 பேர் வக்காலத்து வாங்குகிறார்கள். பொதுவாகவே நமது சமுதாயத்தில் பெரிய பிரச்சனையாக உள்ளது எதுவாக இருந்தாலும் ஏரி கால்வாயில் கொட்டிவிடுகிறார்கள். வட ஆற்காடு மாவட்டத்தில் வாணியம்பாடி பகுதிகளில் பாலாறு அடைப்பு ஏற்பட்டு விட்டது. மக்களுக்கு விழிப்புணர்வு வர வேண்டும். ஒரு ஏரியில் தான் கணக்கு எடுத்தோம். 100 பேரை எம்எல்ஏ என் வீட்டின் அருகே கொண்டு வந்து நிறுத்திவிட்டார். எம்எல்ஏவையும் தொகுதியையும் பார்க்க வேண்டியதாக உள்ளது. எம்எல்ஏவுக்கு நம்ம தொகுதி போய்விடுமோ, ஓட்டு போய்விடுமோ என்று நினைக்கிறார்கள். நமது தொகுதி ஓட்டு என பார்க்காமல் மன தைரியத்தோடு எடுக்க வேண்டும். இதுவரை எனது மனசாட்சிக்கு உட்பட்டு வேலை செய்கிறேன், இவ்வாறு அவர் கூறினார். முன்னதாக சமீபத்தில் கூட சாத்தனூர் அணையிலிருந்து தென்பெண்ணை ஆற்றுக்கு நீர் திறந்து விடப்பட்டது. இதனால் தான் திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் வெள்ளத்தில் மிதந்ததாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. இது குறித்து தமிழக அரசு கூறுகையில், சாத்தனூர் அணை திறக்கப்படுவது குறித்து முன்கூட்டியே எச்சரிக்கை விடுக்கப்பட்டு பிறகுதான் திறந்து விடப்பட்டது. அதிமுக ஆட்சியில் எந்த முன்னறிவிப்பும் இன்றி செம்பரம்பாக்கம் திறந்து விடப்பட்டதை அப்படியெல்லாம் இல்லை என துரைமுருகன் விளக்கம் அளித்திருந்தார். அதுபோல் அண்மையில் 2 நாட்களுக்கு சட்டசபை கூட்டத்தொடர் நடந்த போது கூட சாத்தனூர் அணை திறப்பு குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அப்போது முதல்வர் ஸ்டாலின் சாத்தனூர் அணை திறக்கப்படுவதற்கு முன்னர் 5 முறை எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. கரையோர பகுதிகளில் இருந்த பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். இதை உறுதி செய்து கொண்ட பிறகே அணை திறக்கப்பட்டது. அணையை சரியான நேரத்திற்கு திறந்தால்தான் உயிரிழப்புகளோ பொருள் சேதமோ ஏற்படாமல் இருந்தது என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்தம் உருவாகியுள்ள நிலையில் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களுக்கு டிசம்பர் 18ஆம் தேதி ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.